வணக்கம், நான் உங்க அபிஜித். சீமான் பின்னாடி தேவர் சமூக இளைஞர்கள்லாம் போகாதீங்க. சீமான் தேவர் சமூகத்துக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் எதிரானவர். அவர் சொல்லி தான் செந்தில் மல்லரே ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி அவதூறான விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. எனவே தேவர் சமூக இளைஞர்கள்லாம் வாங்க, நம்ம ஒன்றா தேவர் சமூகமாக ஒன்றிணைவோம். அப்படி ஒன்றிணைந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு எதிர்காலம், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு பெருந்தகை பேசியிருக்காரு.
என் சமூகமே இனிமே இந்த அயோக்கியர்கள் பின்னாடி செல்லாதீங்க. தேவரினமா ஒற்றுமையா இரு. நீங்க தேவரினமா ஒற்றுமையா இருந்தால் மட்டும்தான் நமக்கு எதிர்காலம். இந்த மாதிரி விஜய், இந்த மாதிரி சீமான், சீமான் இந்த செந்தில் மலர் பேசுறதுக்கு முழு காரணம் சீமான். அது செந்தில் மலரே வாக்குமூலம் கொடுத்துட்டான். பேசி முடிச்ச கடைசியா வந்து சீமான்ட்ட சொல்லிட்டு தான் நான் இதை பேசினேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இப்ப இந்த மாதிரி அயோக்கியர்களை அரசு கண்டிக்க வேண்டும். அதே மாதிரி தேவரினம் இந்த மாதிரி விஜய், சீமான், இந்த மாதிரி அயோக்கியர்கள் பின்னால் தேவரினம் ஒன்றாக அணி திரண்டால் நமக்கு எதிர்காலம் இருக்கு. அப்பதான் நமக்கு பாதுகாப்பா இருக்க முடியும். இல்லாட்டி மணிகண்டன் கொலை, இப்ப சினிமால பாத்தீங்கன்னா சினிமா சார்ந்தவங்கெல்லாம் வந்து
இப்படி பேசக்கூடிய முதல் நபர் இவர் கிடையாது. இங்கே நீண்ட நெடுங்காலமாகவே பல சாதி கட்சிகளை சார்ந்த, பல சாதி இயக்கங்களை சார்ந்த இந்த மாதிரியான தலைவர்கள் எல்லோருமே அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தும் நாம் தமிழர் கட்சி குறித்தும் இந்த மாதிரியான கருத்துக்களை தான் சொல்லிட்டு இருக்காங்க. சீமான் பின்னாடி tamil தேசியம் அப்படின்லாம் போயிட்டு இருக்காங்க, நம்மெல்லாம் வந்து இளைஞர்கள்லாம் ஒன்று சேருங்க, நம்மெல்லாம் ஒன்று சேர்ந்தா இங்கே தமிழ்நாட்டில் நம்ம சாதி மட்டும் பல கோடி இருப்போம், நம்ம எல்லாமே ஒன்றா சேர்ந்து ஓட்டு போட்டு நம்ம சாதிக்காரர் ஒருத்தர் முதலமைச்சராக்கி அழகு பார்ப்போம் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை இங்கு பல ஆண்டுகளாக இந்த சாதி கட்சிகள், சாதி சங்கங்களை சார்ந்தவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி பேசக்கூடிய இத்தகைய நபர்கள்ட்ட கேட்க வேண்டிய சில கேள்விகள் இருக்கு. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய விளக்கம். அண்ணன் செந்தில் மல்லர் அவர்கள் பேசியதுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி ஒரு மிக நீண்ட கண்டன அறிக்கையை அண்ணன் சீமான் அவர்களே வெளியிட்டார். அப்படி வெளியிட்ட பிறகும் செந்தில் மல்லர் அவர்கள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசிய அந்த சர்ச்சையான கருத்துக்கு நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களும் தான் பொறுப்பு அப்படின்ற விதத்தில் பேசுவது உண்மையிலே ஏற்புடையது கிடையாது. இது நாம் தமிழர் கட்சி மீதும் அண்ணன் சீமான் அவர்கள் மீதும் அவதூறு பரப்பக்கூடிய செயல்தான். இதை பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம கேள்விகளுக்கு வருவோம். இது வந்து தேவர் சமூகத்தை சார்ந்த அந்த சங்கங்களுக்கும் கட்சிகளுக்கும் மட்டும் கிடையாது. ஒட்டுமொத்தமாக இங்கே பல சாதிகள் இருக்குது. அந்த பல சாதிகளில் பல சங்கங்கள் இருக்குது, பல கட்சிகள் இருக்கு இல்லையா? அவங்க எல்லாத்துக்கும் பொதுவாகத்தான் இந்த கேள்விகளை கேட்குறேன். இப்போ நீங்கள் tamil தேசியம் பக்கம் போகாதீங்க, சீமான் பக்கம் போகாதீங்க, இளைஞர்கள்லாம் வாங்க, நம்ம ஒன்றா வந்து சாதியாக ஒன்றிணைவோம்னு சொல்லி இளைஞர்களை கூப்பிட்றீங்களே, ஒருவேளை அந்த இளைஞர்கள்லாம் கிளம்பி வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க உங்களை நோக்கி, உங்களால் உங்கள் சாதியில் இருக்கக்கூடிய மக்களை ஒன்றாக இணைத்து விட முடியுமா? அதுக்கு சாத்தியம் இருக்கா? அப்படி ஒன்றாக உங்களால் இணைக்க முடியும் அப்படின்னா ஒரு சாதிக்கு எதுக்கு இத்தனை சங்கங்கள் வச்சிருக்கீங்க, இத்தனை கட்சிகள் எதுக்கு இருக்கு? ஒவ்வொரு தேர்தலையும் அங்கே இருக்கக்கூடிய பத்து, ஒரு சாதிக்கு பத்து சங்கம் இருக்குன்னா அஞ்சு சங்கம் திமுக ஆதரிக்குது, அஞ்சு சங்கம் அதிமுக ஆதரிக்குது. உங்களால் ஒரு சாதிக்குள்ளேயே இவ்வளோ நாள் நீங்கள் இருக்கவங்களே சாதி பற்று கொண்ட உங்களாலேயே வந்து ஒரு சாதியாக அந்த மக்களை ஒன்றிணைக்க முடியலையே, எப்படி நீங்கள் மற்ற சமூகங்களோடு ஒருங்கிணைந்து நல்லிண போக்கோடு இருந்து இந்த தமிழகத்தை வளர்ச்சி பாதை கொண்டு வருவீங்க?
நீங்கள் தானே சொல்கிறீங்க எல்லாரும் ஒன்றா இணைக்கணும்னு. ஒன்றா இணைக்கும் போது முதல் உங்கள் சாதி சங்கங்களை பூரா ஒன்றாக இணைங்க. அந்த சாதி சங்கங்களையும் சாதி கட்சிகளையும் ஒன்றாக இணைந்து ஒரு சாதிக்கு ஒரு சங்கம் தாண்டா, ஒரு சாதிக்கு ஒரு கட்சி தாண்டான்னு ஒரு நிலையை முதல் உருவாக்குங்க. அதுக்கப்புறம் tamil தேசியத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை உங்கள் பக்கம் இழுக்கிறத பற்றி யோசிங்க. ரெண்டாவது என்னுடைய கேள்வி என்னன்னா, ஏதாவது ஒரு சாதி கட்சிக்கு இங்கு தொலைநோக்கு திட்டத்தோடு செயல்படுறீங்களா? அடுத்த பத்தாண்டுகளில் என்னுடைய சாதியை சார்ந்தவங்க இத்தனை பேர் கல்வி அறிவு பெற்றிருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் பேர் கல்வி அறிவு பெற்றவங்களா இருக்காங்க. அடுத்த இருபது ஆண்டுகளில் என்னுடைய சாதி சார்ந்தவங்க வந்து அடுத்து முப்பது சதவீதம் கல்வி அறிவு பெற்றிருக்கணும். அதற்கான தொலைநோக்கு திட்டங்கள் இது. நாங்கள் வந்து இந்த சங்கத்தை ஆரம்பிச்சதனுடைய நோக்கம் இதுதான், இல்லை நாங்கள் சாதி கட்சியை ஆரம்பித்ததனுடைய நோக்கம் இதுதான், எங்கள் நோக்கங்களை வந்து யார் வந்து ஆதரிக்கிறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் தேர்தல் ஆதரிப்போம் அப்படின்ற தெளிவான கொள்கை நோக்கோடு நீங்கள் யாரையாச்சும் ஆதரிச்சிருக்கீங்களா? நான் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சாதி சங்கங்களையும் பார்த்து கேட்கிறேன். இந்த சாதி தொடங்கின இந்த சாதி கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் இந்த சாதி சங்கம் தொடங்கிய பிறகு இந்த சாதியினர் உயர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாதி கட்சியவோ இல்லை ஒரு சாதியவோ நீங்கள் சொல்லுங்க. இந்த சாதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சிக்காரங்க வந்து உருவானாங்கப்பா, இந்த தலைவர் உருவானாப்பா, அதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமாக இந்த சமூகமே உயர்ந்து மேலே வந்துருச்சுப்பா, இப்போ பொருளாதாரத்திலும் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் அவங்க உயர்ந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு சங்கத்தை சொல்லுங்க. நம்ம விதிவிலக்குகள் இருக்கும். இப்போ ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் விரல விரல்ரேகை சட்டத்துக்கு எதிராக போராடி அந்த மக்களை மீட்டு கொண்டு வந்தார். அதே போல் நாடார் சமூகத்தில் இருக்கக்கூடிய சங்கங்களும் அவங்க வந்து தொழில் ரீதியாக முன்னேறி வந்தாங்க. அந்த மாதிரி விதிவிலக்கான விஷயங்களை நான் பற்றி கேட்கல. ஒட்டுமொத்தமாக அந்த சங்கங்கள் பொருளாதார ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் வேலைவாய்ப்பு ரீதியாகவும் உயர்ந்தது இந்த சங்கத்தால் அப்படின்றதுக்கு ஏதாச்சும் ஒரு சாட்சி இருந்தால் காட்டுங்க. அப்படி உங்களால் உயர்த்த முடியாதுன்னா நீங்கள் எதுக்கு இளைஞர்களை உங்கள் பக்கம் இழுக்கிறீங்க? உங்களால் அவங்களுக்கு வேலைவாய்ப்பையோ அவங்களுக்கு தேவையான பொருளாதார வசதிகளோ அவங்களுக்கு தேவையான அடிப்படை கல்வி வசதிகளோ உங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னா எதற்கு நீங்கள் இளைஞர்களை உங்கள் பக்கம் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறீங்க? அவங்கள காட்டி ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு நீங்கள் பேரம் பேசுவதற்காக. சரி, இங்கே தமிழ்நாட்டில் எத்தனையோ இயற்கை வள வேட்டைகள் நடந்துகிட்டு இருக்கியா? கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையை சுரண்டி தின்றுகிட்டு இருக்காங்களே. இங்கே tamil தேசிய கட்சிகள் போராடுச்சு, சில திராவிட கட்சிகளும் ஒட்டுண்ணி கட்சிகளும் கூட இங்கே வந்து போராடுச்சு. ஏதாவது ஒரு சாதி கட்சி என்னுடைய இயற்கை வளம், இந்த மண்ணில் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், இந்த மண்ணுடைய பூர்வக்குடி நான் தான், இந்த மண்ணுல பார்த்தீங்கன்னா நாங்கள் அஞ்சு கோடி மக்கள் இருக்கோம், பத்து கோடி மக்கள் இருக்கோம்னு சொல்றீங்கல்ல, வாய்களையே மேடையில் பேசுறீங்களே, ஏதாவது ஒரு சாதி சங்க தலைவர் என் இயற்கை வளத்தை நீ சுரண்டிட்டு போகாதன்னு சொல்லி அங்கே போய் போராட்டம் பண்ணிருக்கீங்களா? இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் சுரண்டப்படுவதால் இந்த மண்ணின் மக்கள் தானே பாதிக்கப்படுவாங்க, நம்மளுடைய எதிர்கால சந்ததியினர் தானே பாதிக்கப்படுவாங்க. அதுல எல்லா சாதி மக்களும் எல்லா சாதியை சார்ந்த எதிர்கால சந்ததியினரும் தானே பாதிக்கப்படுவாங்க. இப்போ அந்த மலைகளை உடைத்து போறதுனால வறட்சி ஏற்படுன்றாங்க, பூகம்பங்கள் நிலநடுக்கம் வரும்ன்றாங்க. அப்போ பூகம்பம் வந்தால் இந்த சாதிக்காரன் மட்டும் தான்டா சாவான் அப்படின்னு இருக்கா? இல்லை நிலநடுக்கம் வந்தால் இந்த சாதிக்காரன் மட்டும் தான்டா சாவான், சுனாமி வந்துச்சுன்னா இந்த சாதிக்காரனை மட்டும் தான் கொள்ளும், மற்றவனை விட்டுரும் அப்படின்ற மாதிரி எது இருக்கா? இயற்கையின் முன்னாடி அனைவரும் சமம் தான், எல்லாரும் தூசு தான், எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு போயிட்டு தான் இருக்கும். அப்போ இங்க இருக்கக்கூடிய இயற்கை வள வேட்டைக்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய சாதி சங்கங்கள் போராடி இருக்கீங்களா இது வரைக்கும்? இது ஏதோ அந்த இடைநிலை சாதிகள் அந்த சாதியை சார்ந்த சங்கங்கள் குறித்து பேசணும்னு நினைக்க வேணாம். பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய சாதிகளையும் அங்கே சாதி சங்கங்களையும் குறித்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். தங்கை அனிதா உயிரிழந்த போது கூட இந்த பா ரஞ்சித் மாதிரியான ஆட்கள் அவங்க வந்து தமிழன்னு சொல்லாதீங்க, தலித்துன்னு சொல்லுங்க, அந்த இடத்துல ஒரு தலித்திய அரசியல் பேசிக்கிட்டு இருந்தார்.
தலித்துலாம் வந்து நம்ம ஒன்றா இருந்து போராடணும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல ஒரு சம்பந்தமே இல்லாத விஷயங்களை பேசிகிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மனசாட்சி இருக்கக்கூடிய எல்லோருக்குமே தங்கை அனிதாவினுடைய உயிரிழப்பு அப்படின்றது வலியையும் வேதனையும் கொடுத்துச்சு. ச்சே, ஒரு பிள்ளை இந்த அளவுக்கு போராடி இப்படி ஒண்ணுமில்லாம போச்சே அப்படின்ற வைத்தெரிச்சல் எல்லோருக்குமே இருந்தது. எல்லோருமே தங்கை அனிதாக்காக கண்ணீர் சிந்தணும். ஆனால் இவர் சொல்லக்கூடிய அந்த தலித்திய அரசியல் பேசிக்கிட்டு இருந்தார் இல்லையா, இந்தியா முழுக்க தலித்துகள் பிரிந்திருக்காங்க, நம்மளாம் ஒன்றிணைந்துலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா. அப்படி எந்த தலித் வந்து கர்நாடகாவில் இருந்தால், கேரளால இருந்தால், காஷ்மீர்ல இருந்தால், வடகிழக்கு மாநிலம் இருந்தால் எந்த தலித் வந்து தங்கை அனிதாக்காக கண்ணீர் சிந்தினா? இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் தான் நம்ம கண்ணீர் சிந்திக்கிட்டு இருந்தோம். எனவே நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் இடைநிலை சாதியாக இருங்க, பட்டியல் சமூகமாக சாதியாக இருங்க, சாதியாக நாங்கள் இங்கே சாதித்து காட்டி விடுவோம் அப்படின்றதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன் இப்படி சொல்கிறோம்னா, ஐயா கர்ம வீரர் காமராஜர் அவர்களை தவிர்த்து விட்டு தமிழ்நாட்டில் யார் நீண்ட காலம் ஆட்சி செஞ்சிருக்காங்க அப்படின்றத பாருங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, இப்போ கருணாநிதியின் மகன் மு க ஸ்டாலின், அடுத்து உதயநிதி ஸ்டாலின் தயாராக இருக்காரு. இடையில இபிஎஸும் ஓபிஎஸும் வந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக பரிந்துரைக்கப்பட்டு மக்களால் வாக்கு செலுத்தப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா? இல்லை. அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவில் அந்த நடந்த உள்கட்சி சண்டையில் ஆளு கொஞ்ச நாள் ஆசைப்பட்டு அந்த மியூசிக் சேர் மாதிரி அதில் உட்காந்து எந்திரிச்சு வந்தாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல எடப்பாடி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தார். மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்களா? இல்லை. அங்கே ஸ்டாலினை தான் ஒரு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குறு குறுகிய மக்கள் தொகை கொண்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவர் தான் ஸ்டாலின் தான் இப்போ தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காரு. நீங்கள் சொல்கிறீங்கல்ல நாங்கள் வந்து மிகப்பெரிய எண்ணிக்கையில் இருக்கோம் அப்படின்னு, ஏன் அந்த எண்ணிக்கையை பயன்படுத்தி உங்களால் ஒரு சீட்டு பேரத்தை மிக சரியாக பேச முடியல? போய் ஸ்டாலின்கிட்ட, ஏன்ப்பா உங்கள் குடும்பம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி தான்ப்பா, அதிகபட்சம் போனீங்கன்னா மூணு ஆம்னி பஸ் அளவு இருப்பீங்க, நாங்கள் வந்து பத்து கோடி இருக்கோம், இல்லை நாங்கள் எட்டு கோடி இருக்கோம், எனவே எங்கள் அதுலேருந்து ஒருத்தன் தான்ப்பா முதலமைச்சர் வேட்பாளர், அதுக்கு சம்மதம்னா உங்கள் க கட்சிக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு ஏன் எந்த ஒரு சாதி சங்கமும் போய் தைரியமாக அவங்கள பேசுகிறதே கிடையாது? அதே போல் அம்மையார் ஜெயலலிதா இருந்தபோது, இல்லை கருணாநிதி இருந்தபோது, இல்லை இனி வரும் காலங்கள்லையாச்சும் உதயநிதி கிட்டேயாச்சும் போய் நீங்கள் இனிமேல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகமாக இருந்தால் இல்லை தேவரையோ இங்கிட்டு வன்னியரோ முத்தரையரோ அல்லது இங்கிட்டு பறையரோ அல்லது தேவேந்திர குல வேளாளரோ ஏதோ ஒன்று, நான் சொ பேர் சொல்லாமல் விட்ட ஏதோ ஒரு சாதியை கூட சார்ந்த tamil சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் தான் இனி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆகணும், அதுக்கு உங்கள் கட்சி ஒத்துக்கிட்டா எங்கள் சாதியை சார்ந்தவங்களும் உங்களுக்கு ஓட்டு போட தயாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சாதி கட்சியை சார்ந்த தலைவர் அங்கே போய் பேசியிருப்பீங்களா? அப்படிலாம் யாரும் பேசுகிறதே கிடையாது. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன போய் பேசுறீங்க, ஏன் பின்னாடி ஒரு கோடி தொண்டன் இருக்கான், ஏன் பின்னாடி ரெண்டு கோடி தொண்டன் இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு ஒத்த சீட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. இதன் மூலமாக அந்த சமூகத்துக்கு நீங்கள் என்ன நல்லதை செய்துவிட முடியும், என்ன மாற்றத்தை அந்த சமூகத்துக்குள்ள நீங்கள் கொண்டு வந்து விட முடியும்? அதே இது இந்த பக்கம் பாருங்க, அனைவரையும் தமிழர்களாக ஒன்றிணைந்து நம்ம எல்லோரும் சேர்ந்து இந்த நாட்டை ஆள்வோம், நம்மளுடைய பங்கை சமமாக பிரிச்சுக்குவோம். அதனால தான் அண்ணன் சொல்றாரு, எண்ணிக்கையின் அடிப்படையில் விகிதாச்சார அடிப்படையில் நீ வந்து இங்கே பிரதிநிதித்துவம் கொடு, யார் யார் என்ன சாதின்னு என்ன அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அரசு வேலையில், அமைச்சர் பதவியில், எம்எல்ஏ பதவியில் எல்லாத்தையும் வந்து கொடு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இது சரியா இருக்குமா, அல்லது உங்க பின்னாடி நீங்க இளைஞர்களை திரட்டி கொண்டு போய் ஒத்த சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு அந்த கோடிக்கணக்கான இளைஞர்களை அடமானம் வைக்கிறது சரியா இருக்குமா? இது குறித்து இங்க இருக்கக்கூடிய சாதி சங்கங்களுடைய தலைவர்கள் சிந்திக்க வேண்டும். அதன் பிறகு முக்கியமா அந்த சாதி சங்கங்கள்ல பொறுப்புகளை வாங்கி கொண்டு சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம இளைஞர்கள்லாம் சிந்திக்க வேண்டும். எது சரியான பாதை?
உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வது அரசியல் கிடையாது. ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய தேவையை பூர்த்தி செய்வது தான் அரசியல். அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமானது. அப்படி அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பின்பற்ற போறீங்களா, ஏதோ வந்து சந்துலையும் பொந்துலையும் கத்தக்கூடிய சாதி கட்சிகளுக்கு பின்னாடி போக போறீங்களா? இப்படி நீங்க சிந்திக்க துவங்கினாலே உங்களுடைய பார்வை என்பது tamil தேசியத்தின் பக்கமும் நாம் தமிழர் கட்சியின் பக்கமும் திரும்பும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. எனவே நம்ம சாதியாகலாம் ஒன்றிணைந்து எதையும் சாதித்து விட முடியாது. அப்படி சாதியாக ஒன்றிணைவது அப்படின்றது சாத்தியமும் கிடையாது. எனவே தமிழர்களாக நம்ம ஒன்றிணைவோம், அதிகாரத்தை நோக்கி முன்னேறுவோம். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்றேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.